முன்னாடிலாம் ஏன் இது வந்து பெரிய பிரச்சனையா இருக்கும்? முன்னாடிலாம் அரசியல்வாதிகள் ஊழல்வாதிகளாக இருந்தார்கள். இன்னைக்கு அரசியல் என்ன பண்ணிருச்சு? மக்களையும் ஊழலில் பங்குதாரர்களா மாத்திருச்சு. மக்களையும் ஊழலில் பங்குதாரர்களா மாத்திருச்சு. எனக்கு தெரிஞ்ச ஒரு கட்சியுடைய எம்எல்ஏ ஒரு இடைத்தேர்தலுக்கு கட்சி பணி புரிய போனார். இடைத்தேர்தலுக்கு கட்சி பணி புரிய போனார். டவுன்ல வந்து 500 ரூபா கொடுத்துட்டாங்க, கிராமத்துல 200 ரூபா கொடுத்தாங்க. நம்ம மரத்தமிழன் விட மாட்டாங்க, சட்டையை பிடிச்சிட்டான் எம்எல்ஏவை. கிராமத்துக்காரன்னா உனக்கு அப்படி தெரியுதா? டவுன்ல 500 கொடுத்துருக்க, கிராமத்துக்கு 200 தான் கொடுப்பியான். அடப்பா, இவ்வளவு அப்டேட்டா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அங்க இதை விட பெரிய காமெடி, சென்னை பக்கத்துல ஒரு பை எலெக்ஷன் வந்துச்சு. ஒரு கட்சியை சேர்ந்தவங்க எல்லா வீட்டுக்கும் காசு கொடுத்துட்டே போறாங்க. போகும்போது ஒரு வீட்டுல கிரில் கேட்ல, வீட்டுல கிரில் கேட்ல ஒரு சின்னத்தை பார்த்துட்டாங்க. அந்த கிரில் கேட்லயே சின்ன போட்டு. அப்ப இந்த வீட்டுல இருக்கக்கூடியவங்க ஓட்டு போட மாட்டாங்கன்னு அதுக்கு முந்தின வீட்டுல கொடுத்தாங்க, அடுத்த வீட்டுல கொடுத்தாங்க, அந்த வீட்டுல கொடுக்காம போயிட்டாங்க. தேர்தல் பணி நடந்துட்டு இருக்கு, பணிமனையில நடந்துட்டு இருக்கு. மறுநாள் காலைல அந்த அம்மா வீட்டுல இருந்து கிளம்பி வந்துருச்சு. மூணாவது தெருல நாலாவது வீடு காசு கொடுத்தியா அப்படின்னு அவர் படக்குன்னு வந்து மூணாவது தெரு, ஆமா கொடுக்கல, நீங்க தான் அந்த கட்சி ஆச்சே, ஆமா நாங்க இந்த கட்சி ஆச்சே, ஆமா. அந்த அம்மா அப்ப காசு கொடுக்க மாட்டேன், அம்மா நீ ஓட்டு போட மாட்டே, அப்ப ஓட்டு போடணும்னு காசு கொடுக்க மாட்டேன். என்னம்மா சொல்ற, எந்த கட்சியா இருந்தாலும் காசு கொடுன்னு எதிர்கட்சிக்காரன்ட்டா சண்டை போட்டு வாங்கி போச்சு. சண்டை போட்டு வாங்கி. அதுதான் அறம் புகா ராவணனுடைய கோட்டை. சாமானிய மக்கள் நீங்க என்ன செய்வீங்க இப்ப? என்னைய பார்த்து நீங்க திருடன், அரசியல்வாதி திருடன் அப்படின்னு சொல்லுவீங்க, காசு வாங்க லஞ்சம். நீங்களும் காசு வாங்குனீங்களே.